ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன நடந்துகிட்டு இருக்குதுங்கிறத பற்றி பார்க்கலாமா? இனியா வந்து இனியா கொடுத்த புகார்னால சுதாகர் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் ஓடி ஒளியிறாங்க. இந்த விஷயத்தால் தனக்கு பெரிய அவமானம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சுதாகர் கடுப்பாகி கோவத்தில் இருக்காங்க. இதனால் கோபியை வழிமறித்து மிரட்டுறாங்க சுதாகர். என்கிட்ட மோதுறதுக்கு எல்லாருமே பயப்படுவாங்க, ஆனால் ஒரு சின்ன பொண்ணாக இருந்துக்கிட்டு என்கிட்ட மோதிக்கிட்டு இருக்கிறான், அவளுக்கு நீங்கள் எல்லாரும் துணையாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வந்து சுதாகர் சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்லி கேஸை வாபஸ் வாங்க சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நியூஸ் சேனலை கூப்பிட்டு என் குடும்பத்தை பற்றி சொன்னது பூரா பொய்யுன்னு சொல்ல சொல்லுங்க அப்படின்னு வந்து கோபியை மிரட்டிகிட்டு இருக்கிறாங்க சுதாகர். அதுக்கு கோபி இருந்துக்கிட்டு அதெல்லாம் முடியாது, என் பொண்ணுக்கு ஆதரவாக நான் நிற்பேன் அப்படின்னு உறுதியாக சொல்லிடுறாங்க. இதனால் சுதாகர் வந்து டென்ஷன் ஆகி கோபியை கீழே தள்ளி விட்டு மிரட்டுறாங்க. இதனால் அப்செட் ஆகி கோபி வீட்டுக்கு வர்றாங்க. அவளை பார்த்ததுமே ஏதோ நடந்திருக்குதுங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க ஈஸ்வரி. என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சுதாகர் கிட்ட சண்டை போட்டதை பற்றி கோபி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு இனியாவும் பாக்கியாவும் அதிர்ச்சி ஆகிறாங்க. தன்னை கீழே தள்ளி விட்டதாக கூற இனியா வந்து ரொம்ப ஆவேசமாக அங்கிருந்து கிளம்ப பார்க்குறா. கோபி அவளை தடுத்து, நானே நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ அமைதியாக இருமா அப்படின்னு சொல்லி இனியாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. ஆனாலும் இனியா வந்து இனியாவுக்கு ஆத்திரம் அடங்கவே இல்லை. அதனால் சுதாகரை நாக்கப்பிடுங்கிற மாதிரி நாலு வார்த்தை கேட்கணும்னு சொல்லி சுதாகருக்கு ஃபோன் பண்ணுறாங்க இனியா. ஆனால் அவனோட சுதாகரோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. அப்புறம் நிதிஷ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போது சுதாகர் அங்கே வர மகனுடைய ஃபோனை எடுத்து ஃபோனை வாங்கி பார்க்குறாங்க. இனியாவோட ஃபோனை பார்த்ததும் சுதாகர் வாங்கி அவளோட பேசிகிட்டு இருக்காங்க. என் பையன் வேண்டான்னு சொல்லிட்டு தானம்மா டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிவிட்டு இப்போ எதுக்குமா அவனுக்கு ஃபோன் பண்ணுற அப்படின்னு நல்லவனை போல் பேசிக்கிட்டு இருக்காங்க சுதாகர். இனியா டென்ஷன் ஆகி, என் அப்பாவையே எதுக்கு நீங்கள் கீழே தள்ளி விட்டீங்க, அவரோட உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கோவமாக கேட்டுட்ருக்காங்க இனியா. அதுக்கு சுதாகர் சொல்கிறாங்க, சின்ன பையன் மாதிரி வீட்டில் உடனே வந்து சொல்லிட்டாரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து உன் அப்பா கிட்ட பேசத்தான் போனேன், அவர் தான் என்னை அடிக்க வந்தார், பதிலுக்கு நான் அவரை தள்ளி விட்டேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சுதாகர் சொல்கிறாங்க. இன்னும் ஒன்றும் கெட்டு போகலாமா, நீ என் பையனோட மறுபடியும் சேர்ந்து வாழலாம், எல்லாரும் உட்காந்து பேசுவோம் அப்படின்னு வந்து சுதாகர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு இனியா வந்து கடுப்பாகி, கேவலம் உங்கள் பையனோடையா நான் சேர்ந்து வாழுவேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நினப்பெல்லாம் இனிமேல் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. பிறகு நிதிஷ்கிட்ட வந்து சுதாகர் கேட்டுட்ருக்காங்க, நீ எதுக்குடா ஃபோனை ஆன் பண்ணி வச்ச, உனக்கு அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்கிறாங்க சுதாகர் நிதிஷை.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பி வர்றாங்க இனியா. அப்போ அது கரெக்டாக சுதாகர் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ இனியா வந்து ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. அப்போ சுதாகர் சொல்கிறாங்க, நான் நடந்த தப்பையெல்லாம் நினச்சி பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி இருக்குமா. நிதிஷ் ரொம்ப பயத்தில் இருக்கான். அவன் பயந்தா என்ன பண்ணுவான்னு உனக்கே தெரியும். எனக்கு என் பையன் திரும்ப வேணும். நான் உனக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாமல் டிவோர்ஸ் கொடுத்துட்றேன். அதே மாதிரி கல்யாணத்துக்கு பண்ணின செலவு எல்லாத்தையும் வட்டியோடு நான் திருப்பி கொடுத்துட்றேன். உங்கள் அம்மா கிட்ட இருந்து வாங்கின ரெஸ்டாரண்ட்டு ரெண்டையுமே நான் திருப்பி தந்துடுறேன். நீ வந்து கேஸை மட்டும் வாபஸ் வாங்கிருமா அப்படின்னு சொல்லி சுதாகர் இனியாகிட்ட கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு இனியா, உங்கள் பேச்சையெல்லாம் நான் நம்ப மாட்டேன், நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லிவிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. மறுபடியும் சுதாகர் இனியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி, நான் உண்மையத்தாம்மா சொல்கிறேன், நான் சொன்ன எல்லாத்தையுமே நான் கையெழுத்தாக கூட எழுதி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சுதாகர். அதோட நான் இன்னொரு உண்மையும் உங்ககிட்ட சொல்கிறேம்மா, நான் உங்கள் அம்மா ஆரம்பித்த முதல் ரெஸ்டாரண்ட்டில் தான் இப்போ நாங்கள்லாம் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சுதாகர். அதை கேட்டுட்டு இனியா கொஞ்சம் யோசிச்சுட்டு நேராக அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இனியா போகிற நேரம் பார்த்து சுதாகர் வந்து வெளியே கிளம்பி போயிட்டாங்க. அப்புறமா நிதிஷ் மட்டும் அங்கே தனியாக இருக்கிறாங்க. நிதிஷ் வந்து வழக்கம் போல் ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு போதையில் இருக்காங்க. அப்போ இனியாவை பார்த்ததும் இனியா கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ என்னை ஏமாற்றிட்ட அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. வழக்கம் போல் ஆகாஷோட சேர்த்து வச்சு இனியாவை தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு கடுப்பாகி இனியா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போது நிதிஷ் அவன் இனியாவோட கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லி இழுக்கிறாங்க. அப்போ இனியா வந்து அவனோட கையை தள்ளி விட்டுட்டு நிதிஷ் தள்ளி விடுறப்ப நிதிஷ் வந்து போய் சுவத்தில் மோதிடுறாங்க. அப்போ நிதிஷ் வந்து மயக்கமாயிடுறாங்க. மயக்கமாகி கீழே விழுந்துடுறாங்க. அதை பார்த்துட்டு இனியா போய் பக்கத்தில் நிதிஷ் பக்கத்தில் மூச்சு இருக்குதான்னு சொல்லி தொட்டு பார்க்குறாங்க. அப்போ மூச்சு இல்லாமல் இருக்கிறத பார்த்துட்டு இனியா வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகிறாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது ஃப்ரெண்ட்ஸ்.